சென்னை வியாசர்பாடி அருகே மகாகவி கவியரசு கண்ணதாசன் நகர் பிரதான சாலையில் அரசு பேருந்துகளை நீண்ட நேரமாக நிறுத்திவிட்டு செல்வதால் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. இதனால் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரஃபீக் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை வியாசார்பாடி அருகாமையில் இருக்கக்கூடிய கண்ணதாசன் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் தான் தற்போது நின்று வருகிறோம். இங்கு நீண்ட வரிசைகளாக அரசு பேருந்துகள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் நீண்ட வரிசைகளாக நிறுத்தி வைப்பதால் இவ்வழியே செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றன. இது குறித்து பலமுறை இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான குற்றச்சாட்டாக உள்ளது. ஏன் இங்கு இருக்கக்கூடிய நீண்ட வரிசைகளாக இருக்கக்கூடிய அரசு பேருந்துகள் மற்றும் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் பேருந்துகள் என்று சொல்லக்கூடிய மின்சார பேருந்துகளும் நீண்ட வரிசைகளாக நிறுத்தி வைத்து செல்வதால் விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய நீண்ட வரிசைகளாக எந்த ஒரு இடையூறு இல்லாமல் இந்த வரிசை நீண்ட வரிசைகளாக அரசு பேருந்து நிறுத்தப்பட வேண்டும் என்றுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இதை செவிசாய்த்து இதுக்கு தகுந்த அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்ரமுடன் செய்தியாளர் ரஃபிக்.